இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். The voice of God, தெய்வத்தின் குரல் ஒலி. வாய்ஸ் ஆஃப் காட், தெய்வத்தின் குரல் ஒலி. அவருடைய குரல் ஒலியை நாம் கேட்க நம்ம ஒப்புக் கொடுக்கலாம். தூய ஆவியானவர் வழியாக நமக்கு அவருடைய குரல் ஒலி கடந்து வரும். எண்ணிக்கை ஆகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது தெய்வீக திருவசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார். எண்ணிக்கை ஆகமத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தை வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார்.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக.
ஆ, அருமையான வார்த்தை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. இந்த வார்த்தை கடவுளுடைய பணியாளர்கள் சொல்லுகின்ற வார்த்தை. கடவுளுடைய பணியாளர்கள் சொல்லுகின்ற வார்த்தை. பாருங்கள், ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவாராக. இந்த வார்த்தை இந்த நாளிலே நமக்கு ஒவ்வொருவருக்கும் உண்டாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணிக்கையில மூணு காரியங்களை சொல்லிருப்பார். நாலு அடுத்து இருபத்தைந்தாவது வசனத்தை பார்க்கிற பொழுது அதுல இன்னும் கூட அருமையான ஒரு வார்த்தை இருக்கும்.
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிர செய்து உன்மீது அருள் பொழிவாராக.
பாருங்கள், ஓ my God, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல், தன் திருமுகத்தை, அவருடைய முகம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் உன்மீது அருள் பொழிவாராக. அவருடைய முகத்தின் காரியங்கள் எத்தனை! மோசேயை பார்க்க முடியாதபடி வந்து போனார். மோசேயுடைய காரியங்கள் அதெல்லாம் சிந்தனை பண்ணும்போது பாருங்கள், அவருடைய திருமுகத்தின் ஒளி எவ்வளவு நிலை இருக்கிறது. எனவே தான் அந்த வசனத்தை சொல்வது, ஆண்டவர் தம் திருமுகத்தை தன் திருமுகத்தை உன்மேல், நம் ஒவ்வொரு மேலும் உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக, அருள் பொழிவு அபிஷேகம் செய்வாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பார்க்கணும். இந்த நாளிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வார்த்தையை நமக்கு தருகிறார் தருகிறார் அவருடைய திருமுகத்தின் காரியங்கள். அது மாத்திரமல்ல, அந்த அடுத்த வசனத்தை பார்க்கும் இருபத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கிற பொழுது அந்த திருமுகம் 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 என்பதிலே கருத்தா இருக்கிறது. அந்த இருபத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கும் என்ன?
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக.
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி, உன் பக்கம் திருப்பி. ஆ, ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு சொல்லுகிறது போல இருக்கிறது. அதே வார்த்தை உங்களுக்கு ஒவ்வொருக்கும் சொல்லுவது. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு ஆசி வழங்குவாராக. பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டுடைய திருமுகம் அவ்வளவு ஆசீர்வாதமான திருமுகமாக இருக்கின்றது. இதை குறித்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் யோபுவா சொல்லுவார், யோபு சொல்லுவார். யோபுல இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பதினா இருபத்தி நாலாம் வசனம் வாசிக்கிற பொழுது அதில் அவர் சொல்லுகின்ற வார்த்தை என் அருமையான ஒரு வார்த்தையாக இருக்கின்றிருக்கும். நம்பிக்கை இழந்தோரை என் புன்முறுவல் தோன்றிட்டு தேற்றியது, என் முகப்பொழிவு உரமூட்டியது என்று. என் புன்முறுவல், அந்த முகம் அவருக்கு முகம் என்றது. ஒருத்தரை பார்த்து ஒரு வார்த்தை அப்படி சிந்திக்கும் போது அந்த முகத்திலே அவர்கள் பேசுகிறது, முகத்திலே பேசுகிறது. பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களை பார்த்து நாம் கடுமையான குரல் கொண்டுகிற பொழுது அந்த பிள்ளைகள் பயம். அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளை பார்த்து நாம் சிரிச்சு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வித்தியாசமான இருக்கும். அதே அது இந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நம்மை படைத்த பருமைப்பட்ட அந்த அருமை ஆண்டவர் தன் திருமுகத்தை நம் மீது திருப்பி ஆசி பொழிவாராக, புன்முறுவலோடு கூட உற்சாகப்படுத்த ஆசைப்படுத்துவாராக. அவருடைய திருமுகம் திருமுகம் திருமுகத்தின் காரியங்கள் நமக்கு வேண்டும். இந்த திரு திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிற பொழுதெல்லாம் அருமையாக சொல்லியிருப்பாங்க. நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே கூட அவருடைய திருமுகத்தின் காரியங்களை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவரிடம் மன்றாடும், ஆண்டவரை உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே. அதிலே வல்லமையும் கிருபையும் கடந்து வருகிறதா இருக்கிறது. இந்த நேரத்திலும் அப்படியாகவே அவருடைய திருமுகத்தை நாம் நோக்கி பார்க்கலாம். நாம் ஏக்கத்தோடு தாகத்தோடு வாஞ்சியோடு கூட அவர் திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற பொழுது அவர் நம்மையாகவே நம் திருமுகத்தை நமக்கு காண்பிப்பார். அதிலே அருளும் ஆசீரும் கிருபையும் கடந்து வரும். அன்பின் ஆண்டவரை, உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது பொழிந்தருளும் அப்பா.
எங்கள் மேல் பொழிந்தருளும். உம்முடைய திருமுகத்தில் இருக்கிற அந்த அருள் ஆசீர்வாதங்கள் எங்களுடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் கடந்து வரட்டும்.
பொழிந்தருளும். கடந்து வரட்டும்.
ஆண்டவரே, உம்முடைய திருமுகம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டே இருக்கட்டும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருக்கட்டும்.
வரட்டும் ஆண்டவரே.
உம்முடைய திருமுகத்தின் ஒளி ஆசீர்வாதங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் எதற்காக ஜெபிக்கிறோமோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மீதும் கலந்து செயல்படுவதாக. எங்களுக்காக விண்ணகம் விட்டு மண்ணகம் வந்தவரும் மரித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இன்பத்திருப்பில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.